Okay, okay, yeah.
One second, one second. அண்ணா, மைக் கொஞ்சம் கீழேண்ணா, கொஞ்சம் கீழே, கொஞ்சம் கீழேண்ணா. ஓகேவா? ஓகேவா?
வாங்க பாய், அப்ப கீழே தான் பார்க்க போகணும் லோகம்.
அண்ணா, ஓகேவா?
ஓகே மேடம், போங்க மேடம்.
பேசலாமா? பேசலாமா?
கார்த்தி கார்த்தி கொஞ்சம் தள்ளி நிற்க.
ஆ, okay okay.
Madam, வாழ்த்துக்கள். டூரிஸ்ட் ஃபேமிலி வெளிவந்திருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு.
Thank you.
நீங்களே பேசுங்க.
ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். டூரிஸ்ட் ஃபேமிலி நல்லா வெற்றி அடைச்சிருக்கு. அண்ட் குட் பேட் அக்லி கூட அஹ், திரும்பி பிரியாவை உருவாகியிருக்கு. So thank you so much என்னோட ஆடியன்ஸ் ஃபேன்ஸ்க்கு. என்னோட தேர்ட்டி இயர்ஸோட கரியரில் வந்து I think this is the best thing happen to me.
Madam, ரொம்ப வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் நீங்கள் நிறைய படம் எழுபத்தஞ்சு படம்
Tourist Family
tourist போன்ற படம் வருது. உமன் ஹீரோயின் ஓரியன்ட்.
hundred percent. இப்போது வந்து ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ஓப்பன் மைண்டடாக இருக்காங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் நல்லா women orient subjects, women centric subject subjects உமன்னாக base பண்ணி சப்ஜெக்ட் பண்ணலாம். They will definitely accept. நல்லா இருந்தால் ஸ்டோரி தான் பாஸ்.
ஓகே மேடம், நீங்கள் நிறைய சினிமா நடிகர்கள் கூட தமிழ் சினிமா நடிச்சிருக்கீங்க. உங்க கூட நடிச்ச நிறைய நடிகர்கள், முக்கியமான நடிகர்கள் நிறைய விஜய் அவர் வந்து இப்போ வந்து அரசியல் வந்திருக்காரு. அவரோட அரசியல் வருகையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து ஆல் the best சொல்கிறேன். Good luck.
அதே மாதிரி இப்போ இந்தியா பாகிஸ்தான் போர் போயிட்டு இருக்கு. ஆஹ் இது நிச்சயமா நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஆஹ் அது
இது வந்து I think it's a very difficult situation போய்கிட்டு இருக்கு. We must just uh, pray to God that everything should just be all right and uh, humanity தான் ஜெயிக்கணும்.
லாஸ்ட் கொஸ்டின் மேடம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வராங்க போறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில விஜய் அவர்களால தாக்கு பிடிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜயகாந்த் இதுக்கு முன்னாடி வந்தாரு, எதிர்கட்சி தலைவராக வந்தாரு.
அதுக்கப்புறம் அவரால் வர முடியல. ஆஹ் அதிமுக திமுக ரெண்டு கட்சி தான் இருக்கு. இப்போ விஜய் புதுசா வராரு, இவரால இவங்களை எதிர்த்து தாக்கு பிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
I think we should avoid this question இப்போதைக்கு. வந்து கரெக்டான டைம் வரும்.
மேம், இப்போ nineties heroines இப்போ மறுபடியும் அதிகமாக பார்க்க முடியுது.
Will
உங்களையும் சேர்த்து திரிஷா, அதுக்கப்புறம் ஸ்னேகா மேம், இந்த மாதிரி எப்படி மேம்
நல்லது தானே?
மறுபடியும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க ஹீரோ ஹீரோயின்?
குட்.
நிச்சயமா பத்மபூஷன் எப்படி பார்க்குறீங்க?
ஆஹா, I'm very happy. ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணுறேன். I think he deserves it fully.
நிச்சயமா.
ஆமாம், நிச்சயம்.
Okay, thank you.
Okay, thank you.
Thank you.
Mustafa.
Wire wire wire
ஓ,
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு போட்டோ எடுத்தேன்.
மேடம், இந்த பக்கம் தான் கேமராஸ் எல்லாம் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா
மேம் இங்க பாருங்க, போட்டோ. மேம் அப்படியே இங்க பாருங்க.
வழி அண்ணா, வழி விடு அண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் வழி விடு
ஏய்
அண்ணா, இப்படி கூட்டு இப்படி கூட்டு இப்படி வாங்க.
இது ஒண்ணு ஒரே ஒரே
எடுங்கண்ணா, நீங்க எடுங்கண்ணா.
பாஸ் பாஸ் ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வழி அண்ணா, வழி விடு.
Thank you so much.
Anna, Deepak.
Also joining. Take care.
Karthik, all okay?
Yeah, all good.
Bye, Preeta.
Very good. Take care, sir.
He's coming. Chaliye, let's go.
Sir, shall I go?
You are coming with the car, na?
No, I, I have a car, sir.
Oh, you have na? Okay.
இல்ல, என்கிட்ட இருக்கு.
Bye, Karthik.
Bye, Karthik. See you when I'll coordinate.
Thank you so much.
Okay okay sir.
Bye.
Okay, let's go.
சொல்லிங்க.
Oh, luggage இதுல ஏத்துறாங்க.
போலாம்.
Let's go.
அண்ணா.
போலாமா?
बस हाँ, चलो। डाउन डाउन नीचे।
Bye guys.
Thank you, thank you, thank you.